எந்த ராமரை வந்து அவர்கள் காட்டி அரசியல் செய்தார்களோ அந்த அயோத்தி கோவில் இருக்கக்கூடிய ஃபைசாபாத்திலையும் தோற்றார்கள். அதை சுற்றி இருக்கிற 5 நாடாளுமன்ற தொகுதிகளும் தோற்றார்கள். இப்ப இந்த தோல்விக்கு என்ன காரணம் என்று அவர்களுக்குள்ளே உட்கட்சி கூட்டம் நடக்கிற போது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் சொல்றாரு, யோகி ஆதித்யநாத் தான் காரணங்கிறாரு. ஏழை எளியவர்களை, மாற்று கருத்து உடையவர்களை, சிறுபான்மை மக்கள் வீடுகளை டிராக்டர் வச்சு அவர் இடிச்சாருங்க. ஆனா இதையெல்லாம் வந்து கண்டிக்க வேண்டிய பாஜகவினுடைய தலைமை மோடி போன்றவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, புல்டோசரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை யோகி ஆதித்யநாத்திடம் எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டும் பேசினாங்க. ஒரு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு தான் அரசாங்கம், வீட்டை இடிக்கிறதுக்கு வந்து அரசாங்கமா? அந்த விமர்சனம் இன்றைக்கு வந்து கடுமையாகி உட்கட்சி குழப்பமாகி வந்து RSS ஆதரவாளராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் வந்து போய் RSS தலைவர் மோகன் பகவத்தை சந்திக்கிறாரு. கேசவ பிரசாத் மௌரியாங்கிறவரு JP நட்டாவை சந்திக்கிறாரு. RSSக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய உள்முரண்கள் காரணமாக யோகி ஆதித்யநாத்தை வந்து உடனே பதவியிலிருந்து நீக்கணும் என்கிற போர்க்கொடியை தூக்குறாங்க. மணிப்பூரில் கலவரம் நடக்கிறது, அதை பார்ப்பதற்கு நாதி இல்லை. அம்பானி வீட்டில் போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரு? நாட்டின் தலைமை அமைச்சர்ல இருந்து தமிழனை குறிவார்த்து சுடும் போதெல்லாம் அந்த துப்பாக்கி சூட்டை ஆதரிச்சு சமூக விரோதிகள் உள்ளே பூந்து விட்டார்கள்னு சொன்ன ரஜினிகாந்த் போன்றவர்கள்லாம் அம்பானி வீட்டு கல்யாணத்துல போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆடுற வயசு அது? நான் கேட்கிறேன்.
தமிழகத்தோட ஆளுநராக இருக்கக்கூடிய RN Ravi அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை போய் சந்திச்சிருக்காரு.
தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்வதற்காக நம்ம ஊர் பாஷையில் சொன்னால் போட்டு கொடுக்குறதுக்காக போயிருக்காப்புல.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்வேதா. இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து உத்தரப்பிரதேசத்திலே தோத்துட்டாங்க. ஸோ யோகி ஆதித்யநாத்தோட நிலைமை இந்த தேர்தலுக்கு அப்புறமா எப்படி இருக்கும்?
400 சீட்டுகளை வெல்வோம் என்று பாஜக முழக்கமிட்டது. தேர்தலிலே அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை என்று வந்தபோது அவர்கள் பலவிதமான உத்திகளை கையாண்டார்கள். உதாரணத்திற்கு அவசர அவசரமாக ராமர் கோவிலை கட்டி முடிப்பதற்கு முன்பே கூட திறந்து வைத்தார்கள். ராம நவமி வருகிற போதுதான் திறக்க வேண்டும் என்கிற கோரிக்கையெல்லாம் தாண்டி அவர்கள் வந்து ராமர் கோயிலை திறந்தார்கள். வாக்கு வங்கி சரியக்கூடும் என்கிற கருத்து கணிப்புகள் வந்த போதெல்லாம் அச்சப்பட்டு இஸ்லாமியர்கள் மீது அவதூறுகளை பரப்பினார்கள். ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்று பாகிஸ்தான் விரும்புகிறது என்றெல்லாம் அவதூறு பிரச்சாரங்கள் செய்தார். யாரோ ஒரு பாகிஸ்தானுடைய முன்னாள் அமைச்சர் அவருடைய எக்ஸ் தளத்திலே ட்வீட் பண்ணும்போது ராகுல் வந்தால் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கும் ஏதோ கருத்து சொல்லியிருக்கார், அவ்வளவுதான். ஏதோ ஒட்டுமொத்த பாகிஸ்தானுமே வந்து ராகுல் வரணும்னு சொன்னது மாதிரி ஒரு மோசமான பொய் பிரச்சாரத்தை செய்தார். இப்படி எல்லா விதமான உத்திகளையும் அவர்கள் செய்தார்கள். வெறுப்பு பிரச்சாரங்களை செய்தார்கள். அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்கிறவர்கள் ஊடுருவல்காரர்கள் என்று இஸ்லாமியர்கள் குறித்து மறைமுகமாக பேசினார். கொஞ்ச நாள் கழித்து வெளிப்படையாகவே பேசினார்கள். அப்புறம் நான் அப்படி பேசுவேனா அப்படின்னு அவரே பேசினவரே கேட்டார், மோடியே கேட்டார். இப்படி எல்லாம் நடந்ததற்கு பின்பு பாஜக பெரும்பான்மை பெறவில்லை. சந்திரபாபு நாயுடுவினுடைய தயவிலும் நிதிஷ்குமாரினுடைய தயவிலும் தான் இந்த ஆட்சியை முட்டுக் கொடுக்கிற ஆட்சி தான். தனித்த பெரும்பான்மை பெற முடியவில்லை.
நிறைய கருப்பு சட்டங்களை ஏற்றிக்கொண்டே இருந்தார்கள். வேளாண்மை திருத்த சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம் என்று பல சட்டங்களை கொண்டு வந்தாங்க. இப்போ கூட குற்றவியல் திருத்த சட்டம் கொண்டு எல்லா சட்டங்களுமே என்னன்னா ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள்ல இருக்கக்கூடிய நல்ல அம்சங்களை எல்லாம் விட்டுட்டு ஒரு கொடூரமான, இப்போ உதாரணத்திற்கு வந்து என்ன செய்யறது, குற்றவியல் சட்டம் கொண்டு வர்றாங்கன்னா போலீஸ் கஸ்டடியில் வந்து அதிகபட்சமாக 15 நாள் விசாரிக்கலாம்னு ஏற்கனவே சட்டம் இருக்குன்னா 90 நாள் விசாரிக்கலாம். 15 நாள்லேயே பல போலீஸ்காரன் அடிச்சு கொண்டுறான் லாக்கப்பில் வச்சு. 90 நாள் வச்சிருந்தா எலும்பு கூட கூட பார்க்க முடியாது. இப்படி கருப்பு சட்டங்களை தொடர்ந்து போட்டாங்க. விவசாயிகளுக்கு ஆதார விலை கேட்டதற்கு அவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய மோசமான தாக்குதலை நடத்தி பல பேர் கண்ணு பறிபோச்சு, உயிரே பறிபோச்சு. விவசாயிகளை அவமானப்படுத்தி அவர்களை ஏமாற்றினார்கள். டிராக்டர் வச்சு அவங்க பல பேர் போராடினாங்க. இப்படி பல கருப்பு சட்டங்களை போட்டவர்கள் இன்றைக்கு 3ல் 2 பங்கு இருந்தால்தான் சட்டம் இயற்ற முடியும் என்கிற நிலைமை வந்திருக்கிறது. அவர்களுக்கு 2 பங்கு ஆதரவு இல்லைப்பா, எந்த சட்டமும் இயற்ற முடியாது. இந்த சூழ்நிலையில இந்தியாவிலே நடக்கக்கூடிய தேர்தல்களிலே உத்தரப்பிரதேசத்திலே தான் அதிக நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது.
80 தொகுதிகள் இருக்கு.
80 தொகுதிகள் இருக்கிறது. அதிலே 33 தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எல்லா இடங்களையுமே பாஜக தோற்றிருக்கிறது. எந்த ராமரை வந்து அவர்கள் காட்டி அரசியல் செய்தார்களோ அந்த அயோத்தி கோவில் இருக்கக்கூடிய ஃபைசாபாத்திலையும் தோற்றார்கள். அதை சுற்றி இருக்கிற 5 நாடாளுமன்ற தொகுதிகளும் தோற்றார்கள். இப்போ இந்த தோல்விக்கு என்ன காரணம் என்று அவர்களுக்குள்ளே உட்கட்சி கூட்டம் நடக்கிற போது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் சொல்றாரு, மௌரியா என்கிறவர் சொல்றாரு, கேசவ் பிரசாத் மௌரியா என்கிறவர் துணை முதலமைச்சர் சொல்றாரு, இந்த உத்தரப்பிரதேசத்தின் மொத்த தோல்விக்கு யாரு காரணம்னா யோகி ஆதித்யநாத் தான் காரணங்கிறார். என்ன காரணம்னா ஏழை எளியவர்களை, மாற்று கருத்து உடையவர்களை, சிறுபான்மை மக்கள் வீடுகளை டிராக்டர் வச்சு ஒரு இடிச்சாருங்க. 30 வருஷமா ஒருத்தன் தன் வாழ்நாள் முழுக்க உழைத்து சேமித்து ஒரு 30 வருஷம் கழிச்சு ஒரு வீடு கட்டுவான் வாழ்நாளில். ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவன் ஒரே நாளில் போய் புல்டோசர் வச்சு இடிச்சிருவான். அவர் மாற்று கருத்து சொன்னாலே போதும், புல்டோசர் வச்சு இடிச்சிடறான். சட்டத்தின் ஆட்சியே கிடையாது இங்கே, சர்வாதிகார ஆட்சி. ஆனால் இதையெல்லாம் வந்து கண்டிக்க வேண்டிய பாஜகவினுடைய தலைமை மோடி போன்றவர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, புல்டோசரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை யோகி ஆதித்யநாத்திடம் எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டும்னு பேசினாங்க. அமித்ஷா பேசினாரு, மோடி பேசினாரு. இவ்வளவு கேவலமான பிரச்சாரங்கள். ஒரு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு தான் அரசாங்கம், வீட்டை இடிக்கிறதுக்கு வந்து அரசாங்கமா? மக்களை ஒற்றுமைப்படுத்த தான் தலைவன், கலவரத்தை தூண்டுவதற்கு தலைவனா? ஒரு கூட்டத்தில் கல்லெறிகிறதுக்கு ஒரு பொறுக்கி போதுமானவன். மக்களை ஒன்று சேர்ப்பதற்கு தான் தலைமை வேணும். அதுக்கு தான் நாட்டில் தேசத்துக்கு தலைவர்கள் வேணும். அதை தான் காந்தியிலிருந்து, நேருலேருந்து, அம்பேத்கர்லேருந்து, தந்தை பெரியார்லேருந்து, மகத்தான தலைவர்கள் காமராஜர்லேருந்து பல பேர் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் எல்லா விதமான குழப்பங்களையும் கலவரங்களையும் விளைவிக்கிற அரசியலை செஞ்சதுனால அவர்கள் தோற்று போனார்கள். மக்கள் அவர்களுடைய தத்துவங்களை நிராகரித்திருக்கிறாங்க. இந்தியா முழுக்க தேர்தல் நடந்தாலும் இன்றைக்கு வரைக்கும், இந்த தேதி வரைக்கும், நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த வினாடி வரைக்கும் காஷ்மீருக்கு இன்னும் சட்டப்பேரவை தேர்தலை நடத்தல.
அந்த மாநிலத்தின் முதலமைச்சர்களை வீட்டுக்காவலில் வச்சாங்க. ஒரு கொடூரமான தாக்குதலை தங்களுக்கு மாற்று கருத்துடையவர்கள் மீது, சிறுபான்மை மக்கள் மீது, பெண்கள் மீது, தலித்துக்கள் மீது, பழங்குடியின மக்கள் மீது ஒரு மோசமான வன்முறையை கட்டவிழ்த்து விட்ட ஆட்சியை இவர் நடத்தினாங்க. அந்த விமர்சனம் இன்றைக்கு வந்து கடுமையாகி உட்கட்சி குழப்பமாகி வந்து RSS ஆதரவாளராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் வந்து போய் RSS தலைவர் மோகன் பகவத்தை சந்திக்கிறாரு. கேசவ பிரசாத் மௌரியாவுங்கிறவர் JP நட்டாவை சந்திக்கிறாரு. RSSக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய உள்முரண்கள் காரணமாக யோகி ஆதித்யநாத்தை வந்து உடனே பதவியிலிருந்து நீக்கணும் என்கிற போர்க்கொடியை தூக்குறாங்க. உள்ளுக்குள்ளே கட்சிக்குள்ளே உட்கட்சி குழப்பம் நிகழ்கிறது. நாடு முழுக்க இவர்களால் வந்து பாதிக்கப்பட்டது வந்து சிறுபான்மை மக்கள், பழங்குடியின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, கட்சிக்காரனும் பாதிக்கப்பட்டிருக்கான். RSSஐயே அவர்கள் புறந்தள்ளி இருக்கிறார்கள். அதனால உட்கட்சி குழப்பம் வெடிக்கிறது. இன்றைக்கு பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிந்த இடைத்தேர்தல்கள், இந்தியா முழுக்க நடந்த இடைத்தேர்தல்களில் 13 இடங்களில் 11 இடம் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்கு. மிக மோசமாக தோற்றிருக்கிறார்கள். ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் வெற்றி பெறும் என்று ஏற்கனவே எழுதப்படாத ஒரு விதி இருக்கிறது. விக்கிரவாண்டியில் ஆளுங்கட்சி தானே ஜெயிச்சு, திமுக தானே வெற்றி பெற்றது அங்கே. ஆனால் இப்போ அந்த மாநிலங்களிலே பாஜக ஆளுகிற மாநிலங்களில் இடைத்தேர்தலில் பாஜக தோற்று விட்டது. இந்தியா கூட்டணி சார்ந்தவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால் இவர்கள் அரசியல் என்பது மக்கள் விரோத அரசியல். தேர்தல் ஆணையமும் சில சட்ட நடவடிக்கைகளும் சரியாக இருந்திருந்தால் இந்த வாக்குப்பதிவுக்கே சாத்தியம் இருந்திருக்காது, அவர்கள் வெற்றி பெற்றிருக்கவே மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவர் என்ன செய்கிறாங்கன்னா, மணிப்பூரில் கலவரம் நடக்கிறது, அதை பார்ப்பதற்கு நாதி இல்லை, அம்பானி வீட்டில் போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரு? நாட்டின் தலைமை அமைச்சர்ல இருந்து நம்ம ஊரில் வந்து கடைசியாக வந்து இன்னும் போக மறுக்கிற நல்ல விஷயங்களுக்கெல்லாம் துப்பாக்கி சூட்டை வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டையெல்லாம் நியாயப்படுத்தின சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழனை குறிவார்த்து சுடும் போதெல்லாம் அந்த துப்பாக்கி சூட்டை ஆதரித்து சமூக விரோதிகள் உள்ளே பூந்து விட்டார்கள்னு சொன்ன ரஜினிகாந்த் போன்றவர்கள்லாம் அம்பானி வீட்டு கல்யாணத்தில் போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. வயசான காலத்தில் உனக்கு பின்ன அதாவது என்ன சொன்ன ஆடுற வயசாது? நான் கேட்குறேன், ரஜினிகாந்துக்கு ஆட்டம் போடுற வயசாது? அம்பானி வீட்டில் போய் 5000 கோடி செலவு பண்ணி இந்த நாட்டில் கேட்குறான், சாதாரணமாக வருமானம் உனக்கு எப்படி வந்துச்சுன்னு கேட்குறான் சாதாரண ஒரு ஆளை. நீங்கள் ரயிலில் போனீங்கன்னா டிடிஆர் வந்து எக்ஸ்ட்ரா பணம் வச்சுக்கிற கூடாது. அவருக்கான அந்த ரயிலில் ஏறும்போது அவருக்கு ஒரு 150 ரூபா இருக்குன்னா அது எழுதி கொடுக்கணும் கவர்மெண்ட்டில். வண்டியை விட்டு இறங்கும் போது அவர் வழியில் வந்து அவரை பிடிச்சாங்கன்னு வச்சுங்க, அவருக்கு மேலே இருக்கிற ஒரு ஆஃபீஸர் வந்து ஒரு குரூப் வந்து உள்ளே வந்து செக் பண்ணாங்கன்னு வச்சுங்க, அவர் 2000 ரூபா வச்சிருந்தாருன்னா லஞ்சம் வாங்கினதா அர்த்தம். அப்படி கணக்கு பார்த்துட்டு இருக்காங்க ஒரு இடத்துலையும். சாதாரண மனிதனுடைய வருமானத்தை வந்து பான் கார்டு மூலமாக கண்காணிக்கிறாங்க. இவன் 500 ரூபா சம்பாதிக்கிறான்னா டீ கடைக்காரன் எவ்வளோ சம்பாதிக்கிறான், ஜிபே எவ்வளோ வருது இன்னைக்குன்னு கண்காணிச்சிட்டு இருக்கான் உட்காந்து. வருமான வரித்துறை 5000 கோடிக்கு கல்யாணம் பண்ணுறான். எல்லாம் சட்டப்பூர்வமான பணமா அது?
எல்லாமே நியாயமான பணமா? அது எல்லாம் உழைப்பின் மூலமாக வந்த பணமா? உழைப்பின் மூலமாக வந்த பணம்னா யார் உழைப்பின் மூலமாக வந்த பணம் யாருக்கு போயிருக்கிறது? ஜியோவுக்காக பிஎஸ்என்எல்லை வந்து முடக்குனாங்க. இன்னைக்கு ஜியோவுடைய கட்டணம் உயர்ந்துருச்சு. பிஎஸ்என்எலுக்கு வந்து 4G தரமாட்டோம், அடுத்த கட்டத்திற்கான எந்த இணைய சேவையும் நாங்கள் தரமாட்டோம்னு அரசாங்கமே பொதுத்துறை நிறுவனங்களை முடக்கிறான், ஒன்றும் இல்லாமல் பண்ணுறான். அதே மாதிரி பாருங்க, இந்த மின்சார வாரியம், மின்சார ஒழுங்காற்று ஆணையம்ங்கிறதுல மூலமாக மிகப்பெரிய அளவில் 40,000 கோடி கடன் இருக்குது, 1.5 லட்சம் கோடி கடன் இருக்குது. அந்த கடனை வந்து அந்த ஒழுங்காற்று வாரியம் வந்து அறிவுறுத்துது, நீ மின் கட்டணத்தை உயர்த்தினாதான், தமிழ்நாடு அரசு மின் கட்டணத்தை உயர்த்தினாதான் நான் உங்களுக்கான நிதியை தருவோம் அப்படின்னு சொல்கிறான். 10 வருடங்களாக அதிமுக ஆட்சியில் அவர்கள் வந்து ஏற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த கட்டண சுமையை பூராமே மாநில அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிருக்காங்க. இப்போ மிகப்பெரிய நெருக்கடி சாமானியர்களுக்கு வந்து இன்னைக்கு மின் கட்டணம் உயர்ந்து விட்டது. எல்லாவற்றினுடைய அதிகாரத்தையும் குவித்து வைத்திருக்கிற இடத்துல மத்திய அரசாங்கம் இருக்கிறது. அதற்கான பழியை வந்து சுமக்க வேண்டிய இடத்துல மாநில அரசாங்கம் இருக்கிறது. உதய் மின் திட்டத்தில் வந்து நீங்கள் ஒப்புதல் பெற்றால்தான் உங்களுக்கு நாங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கான நிதி ஆதாரத்தை தருவோம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் மிரட்டி சென்ற அதிமுக ஆட்சியில் வந்து அதை நிர்பந்தப்படுத்துகிறாங்க. அதனுடைய விளைவு என்ன? இப்போ என்ன செய்யறாங்கன்னா, கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு, பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் தடையற்ற மின்சாரம், எந்த கேள்வி கணக்கும் கிடையாது. அதில் பல முறைகேடுகள் நடைபெறுகிறது. அந்த முறைகேட்டின் வழியாக ஏற்படுகிற மின்சார வாரியத்துக்கு ஏற்படுகிற எல்லா நட்டத்துக்கும் மின் கட்டணம் செலுத்தக்கூடிய சாமானியர்கள் வந்து அதற்கான அபராத தொகையை செலுத்தணுங்கிறான். அதனால் இந்த அரசு யாருக்காக இயங்குகிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. மக்கள் விரோத அரசாக இருக்கிற காரணத்தினால அது பல இடங்களிலே குழப்பம் விளைவித்திருக்கிறார்கள். அவங்க உள்கட்சிக்குள்ளேயும் அந்த குழப்பம் தொடங்கிவிட்டது.
சார், அது மட்டும் இல்லாம RSSக்கும் பாஜகவுக்குமே ஒரு பெரிய ஒரு கோல்டு வார் மாதிரி நடந்துட்டு இருக்கிறதாகவும் அதையுமே கேசவ பிரசாத் மௌரியா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையாவே அந்த மாதிரியான ஒரு கோல்டு வார் நடந்துட்டு இருக்கா?
இல்லை, ரெண்டு பேருக்கும் சித்தாந்தம் ஒன்று தான். யார் பெரிய ஆள் என்கிற ஈகோ வந்து எல்லா இயக்கங்கள்லையுமே இருக்கும். அதனால் முற்றிலும் வந்து அவர்கள் வேறுபட்டவர்கள்லாம் சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் வந்து ஒரே தத்துவத்தை கொண்டவர்கள், ஒரே கோட்பாட்டை. ரெண்டு பேருமே வலதுசாரி, நாட்டுக்கு நாசம் விளைவிக்கக்கூடிய தீய சக்திகள், சனாதன சக்திகள்.
அது மட்டும் இல்லாம தமிழகத்தோட ஆளுநராக இருக்கக்கூடிய RN Ravi அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை போய் சந்திச்சிருக்காரு. ஸோ இந்த சந்திப்பை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்வதற்காக நம்ம ஊர் பாஷையில் சொன்னால் போட்டு கொடுக்குறதுக்காக போயிருக்காப்புல. இங்கே தகவல்கள் தெரிவிப்பதற்காக போகிறாரு. அந்த தகவல் தெரிவிப்பதற்காக மட்டுமல்ல, அவருடைய ஆளுநர் பதவி வந்து 5 ஆண்டுகளை கடந்து விட்டது. அவருடைய பதவிக்காலம் ஏற்கனவே அவர் நாகாலாந்தில் இருந்தார், இப்பொழுது தமிழ்நாட்டில் இருந்தார். அவருடைய பதவிக்காலம் முடிவுக்கு வருகிற போது எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்காக வேண்டி அவர் சந்தித்திருக்கிறார். அதன் வழியாக தமிழ்நாடு அரசு மீது பல குற்றச்சாட்டுகளையும் சேர்த்து சொல்வதற்காக போயிருக்கிறார் என்று கருத்து வருகிறது. RN ரவியால் வந்து எதையுமே செய்ய முடியலை. தமிழ்நாட்டில் இந்த தமிழ்நாட்டு அரசுக்கு எதிராக எத்தனையோ சதி திட்டங்களை, எத்தனையோ எதிர்கருத்துக்களை அவர் தொடர்ந்து அரசியல் செய்து பார்த்தார். எதுவும் பலிக்கவில்லை. எனவே RN Ravi விரைவில் மாற்றப்படுவார்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழலை பத்தி பல செய்திகளை தெரிவித்ததுக்கு ரொம்ப நன்றி.